Welcome claps, go. ARC, welcome claps, go. Thank you.
I am proud of its rich and varied heritage. I shall always strive to be worthy of it.
உங்கள் அனைவருக்கும் முறையான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சில்ட்ரன் பேசக்கூடாது. இந்த 75வது குடியரசு தின விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில்
பெருமக்கள், சேர்மன் அம்மா அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் ஐயா அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை
இந்த மாதிரி நிறைய உங்க இந்த பெண்ணுக்கு இருக்கிற திறமை மாதிரி உங்களுக்குள்ளேயும் நிறைய திறமை இருக்கும். அதை உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு முன்னாடி.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், அதன் அருமை போற்றி கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், அதன் அருமை போற்றி கொண்டாடுவோம். அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நன்னாள் குடியரசு தினமெனும் பொன்னாள்.
அப்படி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலமாக இங்கே உங்கள் பள்ளியிலே, இந்த உயர்நிலைப் பள்ளியிலே என்ன முயற்சி எடுக்கின்றீர்களோ விளையாட்டுத் துறைக்கும் மற்ற திறமைகளுக்கும், அதற்கு இந்த அரசும் நாங்களும் அதே போல ஒன்றிய பெருந்தலைவர்களும் துணை இருப்பார்கள். அதற்கு ஊக்குவிப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய
75வது குடியரசு தின விழாவை கொண்டாடுகிறோம். அது பற்றிய சில குறிப்புகளை தெரிவிக்க நான் இங்கு வந்துள்ளேன்.
நமக்கு 26 ஜனவரி 1950 அன்று நமது இந்திய நாடு குடியரசு பெற்றது. நமது தேசத்தின் வாழ்விலும் தேசத்தில் உள்ள மக்களின் வாழ்விலும் மிக முக்கியமான நாளாகும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள் தான் குடியரசு தினம். இந்திய நாட்டிலும் அந்தந்த மாநில தலைமைச் செயலகத்தில் தேசிய கொடியை ஏற்றி காவல்துறையினர்கள் அணிவகுப்புகளை நடத்தி வருவர். சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை வீரர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிப்பர். இந்த
ஆங்கில பேச்சை நிகழ்த்த வருகிறார் என் பள்ளி மாணவி 11th A2 Srilekha.
Republic Day. It is a very special day for all Indians. Republic Day is a very important day for India, which is celebrated every year on January 26. This day is special because in 1950, on this date, India's constitution was implemented. This day, India's long journey from colonial rule becoming an
தேசமே தேசமே விழித்தெழு, சுதந்திர காற்றை சுவைத்திடு. தேசமே தேசமே புறப்படு, உந்தன் பெருமையை உணர்த்திடு. தேசமே தேசமே விழித்தெழு, சுதந்திர காற்றை சுவைத்திடு. தேசமே தேசமே புறப்படு, உந்தன் பெருமையை உணர்த்திடு.
சுதந்திர வேட்கையை ஊட்டிய பாட்டுக்கு ஒரு புலவனாய் திகழ்ந்த பாரதியாரை பற்றி பேச வந்துள்ளேன். 20ஆம் நூற்றாண்டின் விடிவெள்ளி புதுமை கவிஞர், தேசிய கவி, மகாகவி என பாராட்டப்பட்டவர் நம் பாரதியாரே ஆவார். இவரின் பெற்றோர் சின்னசாமி, லக்குமி அம்மையார் ஆவார். இவர் சிறிய வயதிலேயே கவிதை புனையும் திறனை பெற்றார். தமது 16ஆம் வயதில் பாரதி
When the Constitution of India came into effect in 1950, this day transformed India into a newly formed republic and an independent country. It's a day that reminds us of our freedom fighters.
1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தவர். இவரது பெற்றோர் சின்னசாமி, லக்குமி அம்மையார் ஆவார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதி தமிழ் கவிதையிலும் உரைநடையிலும் சிறப்பான புலமை கொண்ட நவீன கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை.
ஆர்வலர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னார்கள், குத்து விளக்கு இந்து சமயத்தினரின் அடையாள சின்னம், என் கையில் இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி கிறிஸ்தவர்களின் அடையாள சின்னம், அதை ஏற்ற போகும் நான் ஒரு முஸ்லிம், இதுதான் இந்திய தேசத்தின் ஒருமைப்பாடு, இதுபோல அனைவரும் மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார் அப்துல் கலாம் அவர்கள். அதுபோல.